ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா 3 மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட வீடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சில்சஸ் ஐடி கம்பெனிக்கு நியர்பையாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பிரம்மாண்டமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூமாக ப்ளஸ் ஹைஃபை பாத்ரூம்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு இந்த வீட்டை சும்மா செமையாக அலங்கரிச்சிருக்காங்க. இந்த விலைக்கு இந்த வீடா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாடலர் கிச்சன்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி சிம்னி வச்சு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா storage space, washing area, outer வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமு கொடுத்து நல்லா இந்த வீட்டை நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடு தொலைவிட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்குன்னு ஷேர் பண்ணிடுங்க. ஒருவேளை இந்த மாதிரி தான் வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க சொந்தங்கள் வந்துட்டுனா உடனடியாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் தாங்க வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குது. சரவணம்பட்டி IT company பற்றி நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க, ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே colleges SNS college, CMS college, Sankara college, plus வந்து KGISL college, IT company Saravanampatti IT company பக்கத்தில் இருக்குது. அப்புறம் எஸ்பிபி, அப்புறம் கரளப்பட்டி எஸ்பிபி பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி ஸ்கூல்ஸு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஸ்மார்ட்டு. ஸோ இது சொல்லிக்கிட்டே போகலாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நியரஸ்ட்டாக நிறைய விஷயங்கள் இருக்குது. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 30க்கு 40ங்க டைமென்ஷனில் 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு இந்த 3 BHK 3 master bedroom கொண்ட வீடு வந்து பார்த்தீங்கன்னா டியூப்ளெக்ஸ் வீடை 1635 square feet built up area plan பண்ணி இந்த வீடு செம மாசா செப்பரேட் கார் பார்க்கிங்கோடு கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான வீடை தொலாவிட்டு இருக்கிற சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வீடுங்க. 30 அடி தார் ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா எலிவேஷனில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. கிரில் கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கேட் வச்சுருக்காங்க. பர்கோலாலாம் செட் பண்ணி கிளாஸி ஃபினிஷில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. 11க்கு 16ங்கிற சைஸில் நமக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. போர்வெல் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி சம்பு வந்து பார்த்திங்கன்னா பெரிய நமக்கு கெப்பாசிட்டி கொண்ட சம்ப் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இந்த கேட்டு நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் டீ குட்டில் பக்கா மாசாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீடை சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேப் கொடுத்தாங்க இருக்குது. 1.5 ஒரு அடி கேப் விட்டுருக்குறாங்க. அதே மாதிரி டிசைனில் குறையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கில் வந்து மாஸ் கட்டியிருக்கிறாங்க ஸ்டோன் டிசைனில்.
நமக்கு டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் 16க்கு 16ங்கிற சைஸில் பெரிய ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு செட்டப் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா சான்ஸே இல்லைங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த வீடு கிடைக்குமாங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. நேர்த்தியான ஸ்ட்ரிப் லைட் கொடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் விண்டோவாக வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் விண்டோவாக பெரிய பெரிய விண்டோவாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. லைஃப் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை வாங்கி சான்ஸே இல்லைங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் செதுக்கு செதுக்குன்னு போட்டு செதுக்கியிருக்கிறாங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோன் டைல்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிப் லைட்டை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிசைன்டாக, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு டிவி கபோர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாக டபுள் டோனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க, ஸ்பாட் லைட் போட்டுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்னி மூலையில் சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 8க்கு 16ங்க சைஸில் ஆன்டிக் கலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா லைட் செட்டப்லாம் கொடுத்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்து மாடலர் கிச்சன் வந்து பக்கா மாதம் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த அளவுக்கு நேர்த்தியாக கட்ட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து நேர்த்தியாக நமக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சிம்னியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு கொடுத்துருக்குறாங்க. போதுமான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாசாக கொடுத்துருக்குறாங்க. வாஷிங் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தனியாக நமக்கு எல்லோ லைட் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் வந்து பார்த்திங்கன்னா கிராசரி ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான வீடு தான் வாங்கணுங்கிற மாதிரி இருக்கிற சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்டேர் கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் ப்ரொவிஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் வார்ட்ரோப் அண்ட் கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணி ஆஃபீஸ் டேபிள்லாம் போட்டு சும்மா விண்டோ பெரிய பெரிய விண்டோஸ் 2 விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி நமக்கு மாடர்னான வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் ப்ரொவைட் பண்ணி சும்மா பக்கா மாசாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக உடன்லேயே நமக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகான மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஹைஃபையான வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் வித் அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 7.5ங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாஷ் பேஷனுக்கு மிரர் வச்சு லைட் செட்டப் கொடுத்து அதே மாதிரி இருந்தோம்னா செவர்லாம் வந்து செட் பண்ணி வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க நமக்கு போட்டிருக்காங்க. ஹைஃபையான ஒரு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடுன்னு கட்டினா இந்த மாதிரி பிரம்மாண்டமாக கட்டணுங்கிற மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க, மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இன்னர் ஸ்டேர்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் இருக்க ஸ்டெப்ஸும் ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்லேயும் நமக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஹை ரூஃபிங் வந்து பார்த்திங்கன்னா லைட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போட்டு மாஸ்க் கட்டியிருக்காங்க. பேசேஜ் ஏரியா நமக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான வீடை தொலாவிட்டு இருக்கிற சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு செம சான்ஸுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அழகான வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 16 சைஸில் வார்ட்ரோப் ப்ளஸ் வந்து கபோர்டுக்கெலாம் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் டேபிள் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உட்டனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபேன் ஃபின் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த பிரம்மாண்டமான மாஸ்டர் பெட்ரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் ஹைஃபையாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்லா வந்து டைல்ஸ் ஆகட்டும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க சின்ன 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 மெட்டீரியல் எதாக இருந்தாலும் செம்ம குவாலிட்டியாக நேர்த்தியாக நமக்கு போட்டு கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட மிகச்சிறப்புங்க. வீடு கட்டினா இந்த மாதிரி கட்டணுங்க, இல்லை கட்டின வீடை இந்த மாதிரி வீடை வாங்கிடணுங்க. அந்தளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வீடுங்க. இந்த வீட்டோட தேர்டு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. 16.5க்கு 10ங்கிற சைஸ் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமில் என்ன அப்படி ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, வார்ட்ரோப் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து செவுத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ண மாதிரி நம்ம கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட இந்த மாஸ்டர் பெட்ரூமோட மிகச்சிறப்புங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 6ங்கிற சைஸில் பெரிய ஒரு ஹைஃபையான ஒரு பாத்ரூம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. சில்சஸ் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடை மிஸ் பண்ணிடாமல் பிடிச்சிருந்து அப்படின்னா வாங்கிக்கிங்க சொந்தங்களே. நமக்கு பால்கனி வந்து பார்த்திங்கன்னா பர்கோலாவா டிசைனோட சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா 9.5க்கு 12ங்கிற சைஸில் பெரிய ஒரு பர்கோலா செட்டப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒயிட் பால்கனி வந்து பார்த்திங்கன்னா கிளாஸியில் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் ப்ரொவைட் பண்ணி 4க்கு 12ங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 30 அடி ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட மிகச்சிறப்பு அம்சங்க. வாஷிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா டேப்ஸும் அவுட்லெட்டும் இங்கே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அமைதியான சூழலில் ஒரு அற்புதமான ஒரு வீடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா 2 ஓவர் டேங்க் வந்து 1000 லிட்டர்ஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 95 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு உங்களுக்கு தேவைப்படலாங்க. நம்ம சேனலை இப்போ புதுசாக போகிற சொந்தங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம கிச்சன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு சைட் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்ரு பார்த்துட்டு நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆடல் பாடலான அட்டகாசமான வீடுங்க. அதில் இந்தியன் டைல் தாங்க நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீட்டை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாத சொந்தங்களே.